அவரே நினைத்து கொண்டு வந்த திட்டம்னா மதிய உணவு திட்டத்தை அவர் விரிவாக்குறார். அது முன்னாடி இருந்து ஐம்பத்தி ஆறுல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அறிமுகப்படுத்தின திட்டம் இருந்தாலும் அந்த திட்டம் வந்து அரசு முழு பணம் செலவு பண்ணி பண்ண திட்டம் கிடையாது. வந்து மக்கள் பணமும் இருந்தது, அரசும் உதவி பண்ணது. ஸோ மக்களும் அரசும் சேர்ந்து நடத்திய திட்டம் தான் காம் பெருந்தலைவர் காமராஜருடைய மதிய உணவு திட்டம். நோக்கம் என்னன்னா எல்லாரையும் படிக்க வைக்கணும்ன்றது. ஸோ ரெண்டு மடங்கு ஆட்சி படித்தவர்களுடைய தொகை அந்த ஒன்பது ஆண்டு காலம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் இருபது பர்சன்ட் இருந்த ஆட்சியை விட்டு கீழே இறங்கும் போது ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு சதவீதம் கூடியிருந்துச்சு. பெருந்தலைவர் காமராஜருடைய சாதனை. எம்ஜிஆருடைய நோக்கம் வந்து படிப்பு கிடையாது. நோக்கம் வந்து வள்ளலார் மாதிரி பசியாற்றுதல். பசித்திருந்தால் நீங்க என்ன பண்ண முடியும்? பசித்திருந்தால் என்ன உங்ககிட்ட போய் சொல்ல முடியும்? நீங்க என்ன செய்ய முடியும்? அவரே வறுமையிலிருந்து வந்தவர் தானே. அவர் வந்து பல நேரங்களில் பட்டினியாக இருந்திருக்கிறார். அவருக்கு வந்து இயற்கை உதவி செய்தது, அவருடைய கடுமையான உழைப்பு. முதல் பதினோரு பதிமூன்று படங்களில் அவர் கதாநாயக அந்தஸ்து அவருக்கு கிடைக்கவில்லை. அவர் கதாநாயக அந்தஸ்து கிடைப்பதற்குள்ள படாத பாடுபட்டுட்டார், பல அவமானங்களை சந்தித்தார். அதனால பத்து பதினஞ்சு வருஷம் அவர் பட்ட அவமானங்கள் சொல்லி முடியாது. அதெல்லாம் காமராஜரனுடைய இலக்கு வந்து எழுத்தறிவித்தல், இவருடைய இலக்கு வந்து பசியாற்றுதல். அப்புறம் காமராஜருடைய மதிய உணவு திட்டம் எல்லா ஸ்கூலுக்கெல்லாம் போகல, டார்கெட்டட் ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் தான் போச்சு. எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் ஸ்கூல்ஸ்க்கும் எங்கெல்லாம் அரசு எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அத்தனை ஸ்கூல்களுக்கும் போகும். இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வாங்கன்றார். இல்ல, அவர் ஆட்சி பண்ண காலத்துல வந்துட்டு எனக்கு சரியா நினைவில்லை, நான் நினைக்கிறேன் அண்ணா ஆட்சி பண்ணும்பொழுது இருநூத்தி இருபது கோடி அதுதான் பட்ஜெட். இவர் வந்த பொழுது we are still talking about less than thousand crores அல்லது ரெண்டாயிரம் கோடிக்கு கீழே. திட்டத்துக்கு வந்து எவ்வளவு தேவைப்படும்னா நூறு கோடி தேவைப்படும். அவருடைய அதிகாரிகள் சொல்றாங்க இதெல்லாம் சாத்தியம் இல்லை, ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் வேணாம், இதை பைலட் ப்ரோக்ராமா அறிமுகப்படுத்தி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் சொல்றாரு, இங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க இந்த ஸ்கூலுக்கு இந்த பிள்ளைகள்லாம் மதியம் சாப்பிடுவாங்க. அங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல இன்னொரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூல்ல இருக்க பிள்ளைகளுக்கு இந்த சாப்பாடு கிடைக்காது. ஆனா நாம என்னடா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம், நமக்கு வந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ன்றதுனால நமக்கு சாப்பாடு போட மாட்டேன்றாங்கன்னா அந்த குழந்தைகள் ஏங்கும். கூடாது, இதெல்லாம் தப்பு. தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்தை நிறைவேற்றுறோம், எனக்கு கொண்டு வாங்க வரைவு திட்டம்.